வெற்றிவேல் முருகன் கரோர எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம் செங்கோடு அமர்ந்த பெருமாள் கரோர எம்பெருமான் கருணை முழுமிட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாரூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமார வரிசைப்படி பாடலன் 588 கரையற உருகுதல் என துவங்கும் திருச்செங்கோடு தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தின் பொருளுக்கத்தையும் பழனியாண்டம் திருவிடும் செங்கோடுடைய பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா பொதுமாதர் சேர்க்கையில் அறிவிழந்த என்னை அடியார் திருக்கூட்டத்தில் சேர்த்தருள்வா என்று அடியாரோடு கூட பாடப்பெற்ற பாடல். தன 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 தந்தான தந்த தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். கரையற உருகுதல் தருகயல் விழுகினர் கண்டான செஞ்சொல் மடமாதர் கலவியில் முழுகிய நெறியினில் அறிவு கலங்கா மயங்கும் வினையேனும் உரையையும் அறிவையும் உயிரையும் உணர்வையும் உன்பாத கஞ்ச மலர் மீதே உறவோடு புனைதர நினைதரும் அடியரோடு ஒன்றாக என்று பெறுவேனோ. வர இரு துணிபட வளைபடு சுரர்குடி வந்து ஏற இந்திர புரிவாழ மத வித கஜரத துரகத பததியின் வன்சேனை மங்க முதுமீன திரைமலி ஜலநிதி முறையிட நிசிசர் திண்டாட வென்ற கதிர்வேலா ஜெகதலம் இடிகட விளைவன வயலணி செங்கோடமர்ந்த பெருமாளே. கரையற உருகுதல் தருகையல் விழுகினர் கண்டான செஞ்சொல் மடமாதர். அதாவது எல்லை கடந்து உருகும்படி செய்யும் மீன் போன்ற கண்ணினர், கல்கண்டு போன்ற செவ்விய சொல்லினராகிய மடப்பம் பொருத்திய மாதர்களின் கலவில் மூழ்கிய நெறியினில் அறிவு கலங்கா மயங்கும் வினையனும் சேர்க்கை இன்பத்தில் மூழ்கிய வழியில் அறிவு கலங்கி மயங்கும் வினைக்கு ஈடான நானும் உரையையும் அறிவையும் உணர்வையும் உயிரையும் உணர்வையும் உன்பாத கஞ்ச மலர் மீதே உறவோடு புனைதர நினைதரும் அடியரோடு ஒன்றாக என்று பெறுவேனோ. அதாவது வினைக்கு ஈடான நானும் என்னுடைய சொற்களையும் என்னுடைய அறிவையும் என்னுடைய உயிரையும் என்னுடைய உணர்வையும் எல்லாம், அதாவது எனது சொல், எனது அறிவு, எனது உயிர், எனது உணர்வு அத்தனையும் உன்னடிமை. எனக்கென்று உள்ள அனைத்தும் உனக்கே சொந்தம். அத்துணைக்கும் முதலாளி நீ தான். உன்னுடைய திருவடி தாமரை மலர் மேல் எனது சொல், எனது அறிவு, எனது உயிர், எனது உணர்வு எல்லாம் உன்னுடைய தாமரை என்ன திருவடி தாமரை மலர் மேல், அல்லது தாமரை என்ன திருவடி மேல், அல்லது தாமரை மலர் என்ன திருவடி மேல், அல்லது உனது திருவடி தாமரை மலர் மேல் உறவோடு புனைதர நினைதரும் அடியரோடு ஒன்றாக என்று பெறுவேனோ. தாமரை, அதாவது தாமரை போன்ற உன் திருவடி மேல உறுதியோடு பொருந்த வைக்க உன்னையே நினைக்கின்ற அடியார்களோடு ஒன்றாகும்படி கூடும்படியான பாக்கியத்தை என்று பெறுவேனோ. அடியார் கூட்டத்தை சேர்ந்துட்டா அந்த மகிமையை பல திருப்பூர்ல பார்த்துருக்கோம். இந்த திருப்பூர்ல கேட்கிறார்.
வரையிரு துணிபட வளைபடு சுரர்குடி வந்து ஏற இந்திரபுரி வாழ மத வித கஜரத துரகத பததியின் வன்சேனை மங்க முதுமீன திரைமலி ஜலநிதி முறையிட நிசிசர் திண்டாட வென்ற கதிர்வேலா. ஒட்டுமொத்த பராக சொல்றார். என்ன மலை, அதாவது கிரௌஞ்சம் ரெண்டு கூறுபட்டு பிளவுபட வளைதல் பட்ட மனம் சோர்வுபட்டிருந்த தேவர்கள் குடிபுகுந்து ஏற தேவேந்திரனுடைய பொன்னுலகம் வாழ மதம் பல கொண்ட யானை தேர் குதிரை பதாதி, அதாவது காலாட்படை, பததி தான் பதாதின்னு வந்திருக்கு. ஐ மீன் பதாதிங்கிறது தான் பததின்னு வந்திருக்கு சந்தத்தினால குறுகி. காலாட்படை இவை கொண்ட பலத்த சேனையெல்லாம் அடிபட பழமை கொண்ட மீன்கள் உள்ள அலை நிறைந்த கடல் அலறி முறையிட அசுரர்கள் திண்டாட்டம் கொள்ள வெற்றி பெற்ற ஒளி வேலவனே ஒளி பொருந்திய வேலாயுத பெருமாளே. ஈற்றடி ஜெகதலம் இடிகட வளைவன வயலணி செங்கோடமர்ந்த பெருமாளே. பூதலத்தின் மிடி தரித்திரம் கெடும்படியான விளைச்சல்கள் உள்ள வயல்கள் சூழ்ந்த, அதாவது வயல்கள் அலங்கரிக்கும் திருச்செங்கோட்டில் வீற்றிருந்து அருள்புரியும் பெருமாளே, அடியோரோடு ஒன்றாக என்று பெறுவேனோ. இந்த செங்கோடு அமர்ந்த பெருமாள், இந்த ஈற்றடிக்கு செம்பேடு அமர்ந்த பெருமாள்னு சில பிரதிகள் இருக்குது. செம்பேடுனா செஞ்சிக்கு மேற்கு 7 மைல் தூரத்தில் உள்ள தலத்துக்கு பேர் செம்பேடு. அப்படியா இருந்தால் இந்த பாடு செம்பேடுக்கு வரும், திருச்செங்கோட்டுக்கு வராது. இதையும் அடியார் உணர்ந்து கொள்ளணும். இந்த பாடபேதத்தை உணர்ந்து இப்போ இந்த பாடல் இருக்க சில முக்கிய குறிப்புகளுக்கு போகலாம். என்னன்னா, கரையற உருகுதல் தருகையில் வெளியினர். தம் பார்வையால ஆடவர் ஓர் எல்லையின்றி உருகுமாறு செய்யும் வெளியே உடையவர்கள் பொது பொருட்பெண்டு. அடியோரோடு ஒன்றாக என்று பெறுவேனோ. இவருடைய பார்வையில சிக்கி திக்கி உணர்ந்து கஷ்டப்படாம அடியாரோடு ஒன்று பெறுவதே பெறுதற்கரிய பெரும் பேரு. அந்த பேரை என்னைக்கு பெறுவேன்? அடியார்கள் அப்படின்னா யாரு? தன்னுடைய மொழி, உயிர், அறிவு, உணர்வு அத்தனையும் முருகன் திருவடியில கொட்டி மலர்களைப் போல அர்ச்சித்து விடுபவர்கள் தான் அடியார்கள். கண்ணில்லா உண்மை இருக்க ஒரு பசு பசுமந்தில் சேர்த்தா எப்படி இருக்கும்? சுற்றி உள்ள மாடோட உராஞ்சி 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 ஊர் போயிடும். அது மாதிரி ஞான கண்ணில்லாத நாம் அடியவர் கூட்டத்துக்குள்ள போயிட்டோம்னா அடியவர் சேர்க்கை நம்மை முக்தி உலகத்தில் சேர்க்கும். சூரில் கிரியில் கதிர்வேல இருந்தவன் தொண்டர்களாம் சாரில் கதியின்றி வேறிலைகான் தண்டு தாவடி போய் தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வமெல்லாம் நேரில் பொறியென்று அறியாத பாவி நெடுநெஞ்சமே அப்படின்னு கந்தனார் சொல்றார். துர்மனேன் எண்ணினும் கைவிடுதல் நீதியோ தொண்டரோடு கூட்டு கண்டாங்கிறார் தாயுமான சொல்றார். அபிராமி பட்டர் சொல்றாரு, பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாங்கிறார். வரையிரு துணிபட கிரௌஞ்சமலை என்பது சஞ்சித வினை தொகுதி. கிரௌஞ்சமலையை வேல் அழித்தது, சஞ்சித வினை தொகுதியை பதிஞானம் அளித்தது. அதான் அந்த கருத்து. திரைமலி ஜலநிதி முறையிட கடலை முருகன் முனிந்தான் என்பது பிறவி பெருங்கடலை வற்ற வைத்தான்ங்கிற குறிப்பை சொல்றார். அப்படிப்பட்ட செங்கோடூரை பெருமாள்கிட்ட வேண்டார், திருச்செங்கோடு அமர்ந்த தேவனே, அடியாரோடு ஒன்றுபட்டு உய்யும் பேரருள் அடியேனுக்கு புரிவீர், பேரருள் புரிவாறு அடியேனுக்கு அருள் செய்வீர்னு எம்பெருமான்கிட்ட இணக்கமா வேண்டிக்கிறார் நம்ம குருநாதர் நம்பொருட்டு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பாடலை எல்லாம் வல்ல பழனாவூர் அண்ணன் திருப்பாத்திரம் செங்கோட்டூரை பெருமாளின் திருப்பாத்திரம் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பத்திரமும் குருநாதர் அருணா பெருமான் திருவிழைய சரம் சம்சம் முருகாச்சரம்.